ஹாய் மக்களே, இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான ஃபேஸுக்கான ஒரு க்ரீம் தான் பார்க்க போகிறோம். இந்த க்ரீம் மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்க. என் ஃபேஸ் எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க, அப்படி ஜொலிக்குது. அந்த அளவுக்கு சூப்பராக நல்லா பல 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 மில்க் ஒயிட் கலர்ல இருக்கு பாருங்க ஃபேஸ். நீங்கள் நம்ப மாட்டீங்க நான் சொன்னால். கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் 100க்கு 100% கிடைக்குங்க. அந்த அளவுக்கு ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு க்ரீம் தான் இது. இதை நீங்கள் 1 வீக்குக்கு வெளியிலேயே வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நான் அந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் வெளியிலேயே வச்சு தாராளமாக யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லை ஓகே அப்படின்னா ஃப்ரிட்ஜ்லேயே வச்சுக்கலாம் தாராளமாக, உங்களுக்கு ஒன்றுமே ஆகாது. நீங்கள் வாரத்துக்கு ஒரு டைம் மட்டும் இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டா போதும். நீங்கள் ஹோல் பாடிக்குமே அப்ளை பண்ணிக்கலாம். உங்கள் ஹோல் பாடி இந்த மாதிரி பளபள பளன்னு நல்லா ஒயிட்டாக மில்க் ஒயிட் கலரில் உங்கள் ஃபேஸ் பாடி எல்லாமே மாறிடும். அவ்வளோ ஒரு சூப்பரான க்ரீம் தான் இந்த க்ரீமு. எக்ஸலண்ட்டாக எனக்கு ரிசல்ட் கிடச்சிக்கிற ஒரு டைம் தான் அப்ளை பண்ணேன். காலையில் பார்த்தா என் ஃபேஸை பார்த்து சைக்கிளுங்க. ஏன்னா பயங்கரமாக வெளியில் அலைஞ்சிட்டு வந்துட்டு மத்தியானம் பயங்கரமாக டேன் ஆயிடுச்சு. அடடா இந்த அளவுக்கு டேன் ஆயிடுச்சு, நம்ம ஃபேஸை எப்படியா பிரைட்டாக சேஞ்ச் பண்ணோம் அப்படின்ட்டு நான் என்ன பண்ணேன், நான் எப்பொழுதும் யூஸ் பண்ணுற ஒரு ஃபேஸ் க்ரீமை தான் இன்னைக்கு நான் என்ன பண்ணேன், சரி ப்ரிப்பேர் பண்ணி நான் ஃபேஸில் அப்ளை பண்ணலாம் அப்படின்ட்டு ப்ரிப்பேர் பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ணேன். பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு நினச்சி பார்க்க முடியல. என் ஹேண்ட்லேயும் அப்ளை பண்ணி உங்கள்கிட்ட ரிசல்ட் காட்டியிருக்கேன். எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. ஹேண்ட் எப்படி இருக்கு பாருங்க, நல்லா பிரைட்டாக மாதிரி இருக்கு. நல்லா உங்களுக்கு சேஞ்ச் தெரியும். நல்லா மில்க் ஒயிட் கலர்ல இருக்குங்க. செம்ம சூப்பராக ரிசல்ட் கிடைச்சிருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. எனக்கு பயங்கர ஹாப்பியாக இருக்கு. ஒரே நாளில் வெறும் 20 மினிட்ஸ்ல காலையில டேனான ஃபேஸை ஈவினிங்ல செம்மையா பிரைட்டாக மாத்திருக்கேன் பாருங்க. இப்போ ஈவினிங் வந்து 6 o'clock ஆகுதுங்க. என் ஃபேஸ்ல அப்ளை பண்ணிட்டு ஃபேஸ் நல்லா வாஷ் பண்ணிட்டு எப்படி இருக்கு பாருங்க. ஃபேஸ் பல பல பலன்னு இருக்குங்க. செம்ம சூப்பராக இருக்கு. நல்லா பிரைட்டாக மாறிடுச்சு. கரு கருன்னு இருந்துச்சு. உண்மையாவே சொல்றேன், டேன் ஆகி பார்க்கவே முடியல. என் சன்னு கூட என்கிட்ட கேட்டான், என்னம்மா இப்படி டேன் ஆகி போச்சு ஃபேஸ். ஒண்ணுமே இல்லடா, இதுக்கு அசால்ட்டா நான் ஒரு பேக் ஒன்று, அதாவது ஒரு சூப்பரான ஒரு க்ரீம் ஒன்று ப்ரிப்பேர் பண்ணி வெறும் 20 நிமிஷத்துல என் ஃபேஸ் வந்து பிரைட்டா மாத்த போறேன்டா அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி நான் மாத்திட்டேன். இப்போ கூட என்ன கேட்டா, என்னம்மா இந்த அளவுக்கு உங்க ஃபேஸை மாத்திருக்கீங்க, செமையா ரிசல்ட் கொடுத்துருக்கு, சூப்பரா இருக்கு, என்ன கூட சொல்லுங்கம்மா, நானும் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா தரேன் அப்படின்னு சொல்லியிருக்கேங்க. பாருங்க, அந்த ஒரு ஃபேஸ் க்ரீம் தான் இது. எப்படி இருக்கு பாருங்க. இதை வந்து நீங்க தாராளமா ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா 1 வீக் கெட்டு போகாது. வெளியே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும். வெறும் மில்க் அல்லது ரோஸ் வாட்டர் மட்டும் மிக்ஸ் பண்ணீங்கன்னா போதும். எக்ஸலண்டான ரிசல்ட் 100க்கு 100% உங்களுக்கு கிடைக்கும். இப்போ வாங்க, இந்த ஃபேஸ் க்ரீமை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம், இது எப்படி யூஸ் பண்ணலாம், எப்படி நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறது அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ள போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
இன்றைக்கி நம்ம இந்த பேக் அண்ட் க்ரீமை ரெடி பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு பொருள் தான் எடுத்திருக்கோம். இது என்னென்னா கடலைப்பருப்புங்க. இந்த கடலைப்பருப்பை நல்ல பருப்பை பார்த்து வாங்கி நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு நல்லா சலிச்சு பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஆல்ரெடி நான் அப்படி தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அந்த பொடி தான் இன்றைக்கி நான் ஒரு அரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு இந்த பொடி இருக்குங்க, கடலை பொடி, அதாவது கடலை மாவு பொடி. இப்போ நம்ம அடுத்து என்னென்னா, இந்த மாதிரி ஒரு பேன் ஒன்று அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நான் வந்து உளுந்து தான் எடுத்திருக்கேன், வெள்ளை உளுந்துங்க. இது கூடவே இன்னொரு பொருளை நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த உளுந்தை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அதாவது எப்படி ஃப்ரை பண்ணோம் அப்படின்னா, அதாவது கலர் வந்து சேஞ்ச் ஆகக்கூடாது, ஆனால் ஃப்ரை ஆகணும். லோ ஃப்ளேம்லேயே வச்சோம்னா இந்த மாதிரி லைட்டாக நமக்கு ஃப்ரை ஆகி வரும். இப்போ இது கூடவே வந்து இன்னொரு பொருள் நம்ம சேர்க்க போகிறோம்னு சொன்னோம் இல்லையா, அதுவும் நம்ம ஃபேஸுக்கு நல்லா பிரைட்டாக மாற்றி தரதுக்கான ஒரு இன்க்ரீடியண்ட்டாக அது என்ன, பாதாம் தாங்க. இந்த பாதாமை வந்து நம்ம ஒரு 10 பாதாம் கிட்ட எடுத்துக்கோங்க. இப்போ இது ரெண்டையுமே சேர்த்து ஒரே மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்தால் தான் நமக்கு இந்த க்ரீம் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்காக தான் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறது. இல்லைன்னா டைரெக்டாக கூட நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு பாருங்கள். லைட்டாக மணம் வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டுட்டு இதை வந்து ஃபைன் பவுடராக அரைச்சி எடுக்க போகிறோம். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு அரைங்க. அதுக்கு முன்னாடி சூட்டோட போட்டு அரைச்சிட வேண்டாம். இப்போ நம்ம மிக்சி ஜார் எடுத்தாச்சு. அதில் வந்து இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஃபைன் பவுடராக அரைச்சிக்கலாம். நல்லா க்ளீனான மிக்சி ஜாரை எடுத்துக்கணும். கொஞ்சம் கூட ஈரம் இருந்துடக்கூடாது. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஒரு ஃபைன் பவுடராக நம்ம அரைச்சி எடுத்துருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா சலிச்சிக்கோங்க. ஆனால் சலிக்கிறது கூட எனக்கு தேவையில்லை. அந்தளவுக்கு நல்லா ஃபைன் பவுடராக நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இதை அப்படியே நம்ம வச்சிடலாம். அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு பேன் ஒன்று எடுத்துக்கலாம். ஆல்ரெடி எடுத்த பேனை இப்போ நான் எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா கடலை மாவு, அந்த மாவை வந்து நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். ஆல்ரெடி சலிச்சு எல்லாம் எடுத்தது தான் இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி சலிச்சுட்டு யூஸ் பண்ணும்பொழுது நல்ல ஒரு க்ரீம் மாதிரி வரும். அதுக்காக தான் நம்ம சலிச்சு எடுத்துக்கிறது. இந்த மாதிரி ஒரு ஃபில்டர் இருந்தால் போட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நான் இந்த கடலை மாவை எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ க்ரீம் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் தகுந்தது மாதிரி எடுத்துக்கோங்க. ஹோல் பாடிக்குனா இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா சலிச்சாச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ இதில் வந்து நம்ம முக்கியமாக ரா மில்க் தாங்க ஆட் பண்ணணும். கண்டிப்பாக ரா மில்க்லாம் திக்காக ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு டம்ளர் அளவுக்கு மில்க் எடுத்துகிட்டு அதில் அரை டம்ளர் மில்க் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். அரை டம்ளர் இருக்கட்டும், நமக்கு தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா நம்ம இதை கலந்து விட்டுடலாம். கொஞ்சம் கூட கட்டிகள் வந்துடக்கூடாது. அந்த அளவுக்கு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நீங்கள் அடுப்பில் வச்சுட்டு நீங்கள் இதை மிக்ஸ் பண்ணும்பொழுது கண்டிப்பாக கட்டி தட்டிடும். அதனால் ஆல்ரெடி முதல்ல நீங்கள் இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம அடுப்பில் வச்சு இதை வந்து நல்லா ஒரு க்ரீம் மாதிரி எடுக்க போகிறோம். இப்போ அப்படியே ஸ்டவ்வில் வச்சாச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணி விட்டாச்சு. நல்லா இந்த மாதிரி கையை எடுக்காமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கையை எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கட்டி தட்டி போயிடும், அப்புறம் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. 1 மினிட்லேயே நல்லா வந்து ஒரு க்ரீம் மாதிரி நமக்கு கிடச்சிரும் பாருங்கள். ரொம்ப திக்காகுது அப்படின்ட்டு பயந்துட வேண்டாம். நம்ம அதை தேவைப்பட்டதுன்னா மில்க் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை ஊற்றிக்கிட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் நல்லா க்ரீம் மாதிரி வந்துருச்சு பாருங்கள். நல்லா இந்த மாதிரி ஒரு பட்டை கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈவனாக ஒரே மாதிரி நமக்கு கிடைக்கும். இப்போ நமக்கு சூப்பராக க்ரீம் வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம இது கூட என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா ஆல்ரெடி நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, பாதாமும் உளுந்தும் அரைச்சி பொடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த பொடியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த பொடியை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் எவ்வளோ ப்ரிப்பேர் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்தது மாதிரி நீங்கள் பொடியை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. எக்ஸ்ட்ரா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கட்டியாக தெரிஞ்சுதுன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா எடுத்து வச்சுருக்க மில்க்கை கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள் நமக்கு நல்லா ஒரு க்ரீம் மாதிரி வந்துருச்சு பாருங்கள். பார்க்குறதுக்கு பால்கோவா மாதிரி இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். கன்சிஸ்டன்சியும் அப்படி தான், கலரும் ஒரு மாதிரி சாண்டல் கலரில் இருக்கும் பார்க்குறதுக்கு.
நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நல்லா ஒரு கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை தாராளமாக நீங்கள் வெளியில் வச்சு பயன்படுத்தலாம். ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறது வந்து 1 வீக்குக்கு தாராளமாக எனக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. ஹோல் பாடிக்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு டைம் யூஸ் பண்ணாலே உங்களுக்கு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் வந்து கிடைக்கும். அதை பார்த்துட்டு நீங்கள் கண்டிப்பாக விட மாட்டீங்க. அடுத்தடுத்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணிகிட்டே இருப்பீங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான க்ரீம் தான். எவ்வளோ டேன் இருந்தாலும் உங்கள் ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டாக மாற்றி கொடுக்கும். என்னுடைய ஃபேஸ் வந்து ரொம்ப டேன் ஆனதுனால தான் இந்த க்ரீமை நான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் போட்டு வைங்க. டப்பாவில் போட்டு வைக்காமல் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு கெட்டு போகவே போகாது. இந்த வேணாலும் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா வெளில வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த க்ரீமை வந்து என்னுடைய ஃபேஸில் நான் உங்களுக்கு ஃபுல்லாக அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். நான் சொல்கிற மாதிரி, நான் ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி நீங்களும் அப்ளை பண்ணி பாருங்கள். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் இந்த க்ரீமை வந்து எடுத்துக்கிறேன். நமக்கு மெயினான பேஸ் க்ரீம் வந்து இதுதான். இதை வச்சு தான் நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, உங்களுக்கு திக்காக இருந்துச்சுன்னா ரா மில்க் யூஸ் பண்ணி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ரோஸ் வாட்டர் கூட தாராளமாக இதில் ஆட் பண்ணி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஆட் பண்ண போகிறது ரா மில்க்கும் யூஸ் பண்ண போகிறேன். அது கூடவே வந்து ரோஸ் வாட்டரும் சேர்த்து யூஸ் பண்ண போகிறேங்க. நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா பிராண்டடாக பார்த்து ரோஸ் வாட்டர் வாங்கிக்கோங்க. அதை வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இதில் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ண வேண்டியதான். இன்றைக்கி நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணி லைவாக ரிசல்ட் பார்க்க போகிறோம். என்னுடைய டேனான ஃபேஸை வந்து எந்த அளவுக்கு பிரைட்டாக மாற்ற போகிறேன் அப்படின்றத இப்போ நம்ம வீடியோவில் போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
ஹாய் மக்களே, நம்ம சூப்பரான ஒரு பேக் ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம். இந்த பேக்கை வந்து நீங்கள் க்ரீம் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஃபேஸில் 1 வீக்கு கெட்டு போகவே போகாது. நீங்கள் வெளியில் வச்சா 3 டேஸ்க்கு அப்படியே இருக்குங்க. நீங்கள் 1 வீக்குக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு தாராளமாக அதை யூஸ் பண்ணலாம். ஒன்ஸ் வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்கனாலே போதும். இப்போ இதை வந்து என்னோட ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறேன். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபேஸ் வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அல்லது ரோஸ் வாட்டர் வச்சோ அல்லது ரா மில்க் வச்சோ ஃபேஸ் வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. பாருங்க, க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ நான் ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறேன். என் ஃபேஸ் பாருங்க எவ்வளோ டேன் ஆயிடுச்சு. வெளியில் போயிட்டு வந்ததுனால பயங்கரமாக டேன் ஆயிடுச்சு. அதனால தான் மெயினாக இந்த க்ரீம் வந்து நான் எனக்கு ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். இது போட்டால் போதுங்க, ஒரே டைம் தான் என் ஃபேஸ் நல்லா பிரைட்டாக சூப்பராக ஒயிட்டாக மாறிடும். இப்போ இது வந்து நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணி லைவாக ரிசல்ட் பார்க்க போகிறோம். இது வந்து பார்க்கறதுக்கு ஒரு க்ரீம் மாதிரி இல்லையே அப்படின்னு நினைக்காதீங்க. ஆனால் வந்து சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கும் உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு. நீங்கள் எப்பப்பெல்லாம் யூஸ் பண்ணுறீங்களோ அப்போ வந்து நீங்கள் இதில் மில்கோ அல்லது ரோஸ் வாட்டரோ எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி மில்க்கும் ஆட் பண்ணியிருக்கேன், ரோஸ் வாட்டரும் சேர்த்து ஆட் பண்ணியிருக்கேன். ஃபுல்லாக நல்லாவே அப்ளை பண்ணிக்கோங்க. கண்ணை சுற்றி கூட தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். பார்க்கறதுக்கு நல்லா பால் கோவா மாதிரி இருக்குங்க. இது வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது கொஞ்சம் திக்காக மாறிடும். அப்படி திக்காக மாறும்பொழுது நீங்கள் கொஞ்சமாக எடுத்துட்டு இதில் ரோஸ் வாட்டர் அல்லது மில்க் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க, மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
நெக்குக்கும் சேர்த்து இந்த அளவுக்கு நான் அப்ளை பண்ணிக்கிறேன். பயங்கர வெயிலுங்க, எங்கே போனாலும் சன்ஸ்க்ரீன் இல்லாமல் போகவே முடியாது, அந்த அளவுக்கு பயங்கர வெயில். இன்னைக்கெல்லாம் 1 hour தான் வெளியே போயிட்டு வந்தேன். நானானு எனக்கே தெரியல, அந்த அளவுக்கு ஃபேஸ் டேன் ஆயிடுச்சு. பாருங்க எப்படி இருக்குது ஃபேஸ், ரொம்ப டார்க்காக மாறிடுச்சு. இப்போ இந்த பேக் அப்ளை பண்ணிட்டு நம்ம என் ஃபேஸ் எந்த அளவுக்கு பிரைட்டாக மாற போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு வீடியோ நம்ம லைவாக தான் போட்டுட்டு இருக்கோம். கண்டிப்பாக ரிசல்ட் வந்து நமக்கு எந்த அளவுக்கு கிடைக்குதோ அந்த அளவுக்கு நான் உங்களுக்கு எந்த அளவுக்கு எனக்கு ரிசல்ட் கிடைக்குதோ அதே அளவு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ட்ரை பண்ணுங்க. வீடியோ பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டும் பண்ணுங்க. உங்க கமெண்ட்டுக்காக நான் வெயிட் பண்ணுவேன். நம்ம கமெண்ட் பண்ணுறதை பொறுத்தா மற்றவங்களும் இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணி பார்ப்பாங்க, யூஸ் பண்ணி பார்ப்பாங்க. நல்லா திக்காகவே நான் அப்ளை பண்ணிட்டேன். இதை நம்ம எப்பொழுதும் ரிமூவ் பண்ணுற மாதிரி ஜென்டலாக ஒரு மசாஜ் ஒன்று கொடுத்துட்டு லைட்டாக அதுக்கப்புறமேட்டு ஃபேஸை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் இப்போ வந்து நம்ம வெயிட் பண்ண போகிறோம். ஒரு 10 to 20 minutes தாராளமாக விட்டுடலாம். நல்லா கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். ரொம்பவும் உங்களுக்கு வர வரன்னு ட்ரை ஆகாது. இவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க. நல்லா ஒரு க்ரீம் கன்சிஸ்டன்சியில் தான் இருக்குது. சூப்பராக வந்திருக்கு. ரொம்ப ஈஸி. நமக்கு வந்து கிச்சனில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம இன்றைக்கி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். பெரும்பாலும் நம்ம வீடியோவில் வந்து எதுவுமே கெமிக்கல் பேஸில் இருக்காது. இது எல்லாமே நேச்சுரலாக தான் நம்ம ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி ஒவ்வொரு பொருட்களையும் நம்ம யூஸ் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் வராது. இதை வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு கூட தாராளமாக யூஸ் பண்ணலாம். பிறந்த குழந்தை கூட இந்த க்ரீம், அதாவது இந்த பேக் வந்து யூஸ் பண்ணி டெய்லி குளிச்சுடலாம். அந்த அளவுக்கு சூப்பராக ரிசல்ட் இருக்கும். ஹோல் பாடிக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை நான் இப்போ உங்களுக்கு என்னுடைய ஃபேஸில் மட்டும் தான் அப்ளை பண்ணி காட்டுறேன். நீங்கள் வந்து ஹோல் பாடிக்குமே யூஸ் பண்ணி குளிச்சுட்டு வாங்க. உங்களுக்கு செம்ம ரிசல்ட் கிடைக்குங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறீங்க, எடுத்தோடனே ஹோல் பாடிக்கு நீங்கள் ட்ரை பண்ண வேணாம். உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் மட்டும் ஃபர்ஸ்ட் வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணி உங்கள் ஃபேஸில் எந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்குதுன்னு பாருங்க. அதுக்கப்புறமேட்டு ஹோல் பாடிக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நெக்குக்கு எல்லாமே சேர்த்து அப்ளை பண்ணுங்க. அதுக்கப்புறமேட்டு ஹோல் பாடிக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பாக எக்ஸலண்ட்டாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்குங்க. நான் கையிலையும் கூட கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கிறேன். ஏன்னா இருக்கு பேக்காக தான், சரி ஏன் வேஸ்ட் பண்ணுவானே. இது வந்து வாரத்துக்கு 2 முறை மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணாலே போதும். இப்போல்லாம் ரொம்ப வெயில் அதிகமாக இருக்கனால குழந்தைங்களாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வெயிலில் அலைஞ்சி கரு கருன்னு வராங்க. எவ்வளோ பிரைட்டாக இருந்தாலும் அப்படியே வெயிலில் போய் நல்லா டேன் ஆயிடுறாங்க. அவங்களுக்குலாம் தாராளமாக ஹோல் பாடிக்கு குளிக்கும் போது நீங்கள் குளிக்கிறதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணி விட்டுட்டு ஒரு 10 மினிட்ஸோ 20 மினிட்ஸோ விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு குளிச்சு விடுங்க. அவங்களுடைய ஒரிஜினல் கலர் அப்படியே வந்துருங்க. அந்த அளவுக்கு நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம் இதை வந்து. குழந்தைங்களுக்குலாம் இந்த மாதிரி அப்ளை பண்ணும்பொழுது லைட்டாக இப்படி மசாஜ் பண்ணி விடுங்க. அப்போ தான் நல்லா அந்த டெட் செல்ஸ், அதாவது உடம்புல இருக்க அந்த கருமையெல்லாம் நீங்கி நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். நம்மளே குளிக்கும் போது இந்த மாதிரி தான் ஃபேஸ் பாடி ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டு லைட்டாக ஒரு ஜென்டலாக மசாஜ் வந்து கொடுத்துக்கணும். பாருங்க, நல்லா ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சியில் இருக்குது. நமக்கு இந்த மாதிரி கை கால்கள் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்குங்க.
எப்படி இருக்கு பாருங்க. நம்ம இப்படியே விட்டுட்டு நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டு நம்ம டிஃப்ரென்ஸ் பார்க்கலாம், எந்த அளவுக்கு ரிசல்ட் வருது அப்படின்ட்டு. வெயிட் பண்ணலாம் அது வரைக்கும். இப்போ நம்ம 20 மினிட்ஸ் விட்டோம். ஓரளவுக்கு நல்லாவே ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஃபேஸை வந்து ஜென்டலாக மசாஜ் கொடுத்துக்கலாம். லைட்டாக தண்ணி தொட்டுட்டு கையிலையும் பாருங்கள், நல்லாவே ட்ரை ஆயிடுச்சு. இப்படி பண்ணிட்டு நம்ம வாஷ் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும் நமக்கு. அது இல்லாமல் நல்லா அந்த ஸ்க்ரப் பண்ணும்போது நம்ம ஃபேஸில் டெட் செல்ஸ்லாம் நல்லா ரிமூவ் ஆகும். கொஞ்சம் லைட்டாக நீங்கள் வெட் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபேஸையும் நல்லா வெட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு லைட்டாக இப்போ நம்ம லைட்டாக ஒரு மசாஜ் ஒன்று கொடுத்தாச்சு. உங்களுக்கு நல்லா மசாஜ் மாதிரி தான் கொடுக்குறது. ஏன்னா அந்தளவுக்கு சாஃப்டாக தானே இருக்கும் உங்களுக்கு. அதனால சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா மில்க் ஒயிட் கலரில் மாறிட்டீங்க. நல்லா மில்க் ஒயிட் கலரில் நம்ம ஃபேஸ் மாறிச்சு பாருங்க. வாவ், எப்படி இருக்கு பாருங்க. நல்லா டிஃப்ரென்ஸ் இருக்கு பாருங்க. செம்மையா இருக்குங்க. கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணி மட்டும் பாருங்க. அதுக்கப்புறம் நீங்க விடவே மாட்டீங்க. வாவ், சூப்பரா இருக்கு. என் ஃபேஸ் எந்த அளவுக்கு பிரைட்டா மாறி இருக்குன்னு பாருங்க. பயங்கர டேனா இருந்துச்சுங்க. இப்படிதான் இதை நான் ரிமூவ் பண்ண போறேன்னு நினைச்சேன். அப்பதான் எனக்கு இந்த பேக்கோட ஞாபகம் வந்துச்சு. எப்படியா நான் ஃபேஸ்ல இந்த டேனை ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா இன்னைக்கு இந்த பேக்கை வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணேன். வெயில போறோம் வரோம் அப்படின்னு கவலையே படாதீங்க. ஏன்னா நமக்கு இந்த பேக் இருக்குல்ல, செம்மையா ரிசல்ட் கொடுக்கும். எந்த அளவுக்கு பிரைட்டா மாத்திருக்குன்னு பாருங்க. தெரியுதா டிஃப்ரென்ஸ்?
இப்போ நம்ம அப்படியே ஃபேஸையும் நல்லா வாஷ் பண்ணிட்டு ஹேண்டையும் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். இப்போ நான் ஃபுல்லாகவே நல்லா வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். ஃபேஸ் பாருங்க எப்படி இருக்குது அப்படின்ட்டு. என்னையாலே நம்ப முடியல, இவ்வளோ டேனாக இந்த ஃபேஸ் வந்து இந்த அளவுக்கு பிரைட்டாக மாறி இருக்கானா நினச்சே பார்க்க முடியலங்க. செம்ம சூப்பரான ஒரு ஃபேஸ் பேக்கை தான் நான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். ப்ரிப்பேர் பண்ணி அப்ளை பண்ணி இந்த அளவுக்கு ரிசல்ட் கிடச்சிருக்கு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல மில்க் ஒயிட் கலரில் என் ஃபேஸ் மாறிடுச்சு. செம்மையாக இருக்குது, செம்ம சூப்பராக இருக்குங்க. கை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு, நல்ல கலர் இருக்குது. என் ஃபேஸும் இந்த ஹேண்டும் ஒரே மாதிரி இருக்குது பாருங்க. கலர் அவ்வளோ சேஞ்ச் ஆக்கியிருக்குங்க. செம்மையாக ரிசல்ட் கொடுத்துருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. உங்கள் ஃபேஸ் டேன் ஆயிடுச்சு, கருகருன்னு இருக்கு, என்னால் கஷ்டமாக இருக்குது, அதுக்கு நான் கருப்பாக இருக்கிறது வந்து குறையா சொல்லலை, ரொம்ப டேன் ஆயிடுச்சு, பார்க்க நல்லா இல்லையே அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த பேக்கை வந்து கண்டிப்பாக சூஸ் பண்ணுங்க. எக்ஸலண்ட்டான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். என்னுடைய முகத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைச்சிருக்கு அப்படின்னு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துட்டு நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன் அப்படின்றதையும் பார்த்துட்டு அதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி இந்த பேக்கை வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்க, பாட்டில் நான் வச்சிருக்கேன். இதை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். நீங்களும் கண்டிப்பாக வாரத்துக்கு 2 முறை மட்டும் யூஸ் பண்ணுங்க போதும். டெய்லியும் யூஸ் பண்ணணும் அப்படின்றது அவசியம் இல்லை. ஆனால் குளிக்க போகிறதுக்கு முன்னாடி மட்டும் இதை நீங்கள் உங்கள் ஃபேஸ்லையோ ஹோல் பாடிலையோ நீங்கள் அப்ளை பண்ணிட்டு குளிச்சு பாருங்க. எக்ஸலண்ட்டான ரிசல்ட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மில்க், ரோஸ் வாட்டர் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ரெண்டும் கலந்து கூட யூஸ் பண்ணி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ண. இன்றைக்கி வந்து நான் ரெண்டையுமே கலந்து தான் என் ஃபேஸில் அப்ளை பண்ணி எனக்கு ரிசல்ட் சூப்பராக கிடச்சிருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஏர்டைட் பாட்டிலில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். எப்போ வேணாலும் இதை மட்டும் எடுத்து கொஞ்சம் கெட்டியாக தான் செய்யும். நீங்கள் எடுத்து கொஞ்சம் அதில் மில்க் வந்து மிக்ஸ் பண்ணிட்டு அப்புறமேட்டு உங்கள் ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களால் மிக்ஸ் பண்ண முடியல, ரொம்ப கெட்டியாக இருக்குது அப்படின்னா மிக்சியில் ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டு கொஞ்சம் மில்கை ஊற்றி ஒரு அடி அடிச்சிருங்க. அப்படியே நல்லா ஸ்மூத்தாக க்ரீமியாக உங்களுக்கு கிடைச்சிடும். அப்படியே டக்குன்னு எடுத்து உங்கள் ஃபேஸ்லேயோ ஹோல் பாடி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் தாராளமாக. நான் அதாவது கஷ்டமாக இருந்தால் ரொம்ப கெட்டி ஆனால் மட்டும் நான் சொல்கிறேன், அந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. என் ஃபேஸ் பார்க்க பார்க்க எனக்கு செம்ம ஹாப்பியாக இருக்குங்க. அந்த அளவுக்கு எனக்கு வந்து ரிசல்ட் கிடைச்சிருக்கு. அதான் உங்களோட ஷேர் பண்ணிட்டேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக் போடுங்க. Thank you friends. Bye. Next ஒரு புதிய வீடியோ பார்க்கலாம்.